ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் நான் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கடைசி நாட்களிலே நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நாம் இருக்கிறோம். ஜெபம் ஒரு மனிதனை உடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இயேசு கிறிஸ்து அதிகாலையில இருட்டோடே வனாந்தரமான ஒரு இடத்துல போய் ஜெபம் பண்ணினார். மார்க் 1:35 வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து அதிகாலை இருட்டோடே வனாந்தரமான ஒரு இடத்துல போய் ஜெபம் பண்ணினார். நீங்களும் நானும் அதிகாலையில ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆகினாலே அதிகாலையில நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுவார். ஆண்டவர் சொல்றார், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். அதிகாலையில கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் அவனுடைய எதிர்காலத்துல கர்த்தர் அவர்களை உயர்த்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எதிர்காலம் அவருடைய கர்த்தருடைய கரங்களில் இருக்கிறது. நீங்க ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல காத்திருக்க வேண்டும். அதிகாலையில அவரை நோக்கி பார்க்கும்போது முழங்கால் படியிட்டு ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே அந்த நாளை கர்த்தர் எனக்கு கொடுத்தீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அதிகாலையில கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் போது ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுவார். இந்த அதிகாலை ஜெபம் என்பது சாதாரணமான ஜெபம் இல்ல, ஒரு பெரிய அசைவை கொண்டு வரும். உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பங்களில, உங்க தனிப்பட்ட சூழ்நிலையில எதுவா இருந்தாலும் நீங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். உங்களை கட்டி வச்சிருக்கிற எல்லா சாப கட்டுகளும் கர்த்தர் உடைப்பார். நீங்க அதிகாலையில அவரை நோக்கி பார்க்க வேண்டும். என்னை நோக்கி கூப்பிடுங்கள், அப்போது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு நான் செய்வேன்னு கர்த்தர் சொல்றார். எனக்கு அருமையான கர்த்தருடைய ஜனங்களே, நீங்க அதிகாலையில தேவ சமூகத்துல காத்துருங்க. அவருடைய பாதம் ஒன்றே போதும். நீங்க தூக்கத்தை விரும்பாதீங்க. நீங்க தூக்கத்தை விரும்பினா நீங்க தரித்திரராவீங்க. அதிகாலையில கர்த்தரை நோக்கி பாருங்க. நீங்க சீக்கிரமாய் படுக்கைக்குள்ள போங்க. அதிகாலையில ஆண்டவரை நோக்கி பாருங்க. 4 மணிக்கு அது தேவ சமூகத்துல காத்திருங்க. உங்களுக்கு தரிசனங்கள் கிடைக்கும், வெளிப்பாடுகள் கிடைக்கும். அந்த நாள் முழுவதும் உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்க கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதமும் அது வாய்க்காமலே போகும். தேவ சமூகத்துல காத்திருங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் நடந்தார்கள். Hallelujah. அவர்கள் ஓடினாலும் சோர்ந்து போக மாட்டாங்க. நீங்க எவ்வளவுதான் ஓடினாலும் நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க. ஆனா தேவ சமூகத்துல காத்திருக்க வேண்டும். Hallelujah. அதிகாலையில ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களையும் ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுவார். ஆமென். அதிகாலையில அவருடைய சத்தத்தை நாம் கேட்க வேண்டும். கர்த்தர் ஏசாயா சொல்லுகிறார், காலைதோறும் கர்த்தர் என்னை எழுப்புகிறார், நான் கற்றுக்கொள்கிறவனை போல நான் என்ன பண்றேன், அவருடைய பாதத்துல அமர்ந்திருக்கிறேன். கர்த்தர் தான் உங்களை எழுப்ப வேண்டும். ஒருவேளை அலாரம் வச்சுட்டு நீங்க எழுந்திருக்கலாம் நினைக்கலாம், ஆனா சில நேரங்கள்ல முடியாது. நீங்க ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே நான் அதிகாலையில உங்களை நோக்கி நான் பார்க்கணும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, படுத்து பாருங்க. கர்த்தர் உன்னை சரியான நேரத்துல உங்களை எழுப்பி ஜெபிக்க வைப்பார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ சமூகத்துல காத்திருந்த ஒவ்வொரு பரிசுத்தவானுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த பூமியில நீங்கள் ஏதாவது ஒண்ணு கர்த்தருக்காக செய்யணும் அப்படின்னா நீங்க தேவ சமூகத்துல காத்திருங்க. காத்திருக்கிறவர்களுக்கு தான் பலன், காத்திருக்கிறவர்களுக்கு தான் அபிஷேகம், காத்திருக்கிறவர்களுக்கு தான் ஒரு இரட்டிப்பான வரங்களை கர்த்தர் கொடுப்பார். ஆகையினாலே ஜெபம் என்பது ஒரு பெரிய ஆயுதம். ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்துவார். ஜெபம் இல்லாத வாழ்க்கை நீங்க சீரழிந்த வாழ்க்கை. நீங்க ஜெபம் இல்லை அப்படின்னா உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படாது. நீங்க ஜெபம் இல்லைன்னா நீங்க பெயர் கிறிஸ்தவனா தான் வாழ முடியும். ஜெபம், ஜெபம், ஜெபம் ஒரு பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறார். இந்த 2024ஆம் ஆண்டுல நீங்க தேவ சமூகத்துல காத்திருங்க. உங்களுக்காக வச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதம் பெரியது. இதுல நீங்க பெரிதானவைகளை காண்பாய். நீங்க ஜெபிக்காம எந்த ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய பாதத்துல காத்திருக்கிறவ எந்த ஆசீர்வாதமும் வேண்டாம், அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்காது. ஆகையினால அருமையான ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, நீங்க தேவ சமூகத்துல காத்திருங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்ய போற. மனுஷனை நம்பாதீங்க. மனுஷனை நம்புவதை பார்க்கலாம் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பது நல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால தேவ சமூகத்துல காத்திருங்க. காத்திருக்கிறவர்களுக்கு தான் ஒரு பெரிய பலனை, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கர்த்தர் கொடுப்பார். Hallelujah, Hallelujah. ஆண்டவர் உங்களுக்கு கொண்டு இந்த 2024ஆம் ஆண்டு செய்ய போற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். உன் துக்க நாட்கள் முடிந்து போக போகுது. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருக்க போறார். Hallelujah. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்துல அதை தீவிரமாய் நடப்பிப்பேன்னு கர்த்தர் சொல்றார். ஆகையினால நீங்க தேவ சமூகத்துல காத்திருங்க. உங்களுக்கு வச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதம் பெரியது. ஒருவேளை உங்க ஜாதி ஜனங்கள் மத்தியில, சொந்த பந்த மத்தியில நீங்க தள்ளப்பட்ட சூழ்நிலையில காணப்படலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ எங்க வீழ்ந்தாயோ அங்கே உன் தலையை நான் என்ன பண்ணுவேன், நிமிர செய்வேன். உனக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதமும் வாய்க்காமலே போகும். அவரெல்லாம் உன் பாதத்துல வருவாங்க. விரோதமா யாரெல்லாம் கூடினார்களோ அவரெல்லாம் பாதத்துல வருவாங்க. ஆகையினால நீங்க தேவ சமூகத்துல காத்திருங்க. ஜெபத்தை விட்டுறாதீங்க பிரியமானவர்களே. ஜெபம் பண்ணி பாருங்க. Hallelujah. அசைவு வரும், மாற்றம் வரும், நீங்க மாற்றப்படுவீங்க. உங்க குடும்ப வாழ்க்கை, உங்க குடும்பம் மாற்றப்படும். அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவரே, அப்படி சமூகத்தில் இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்கப்பா. பேர் பேரா தனித்தனியாக தொட்டு நீர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.